காணாக்குட்டையை தூர்வாருவதாக சொல்லி எழுபது அடி ஆழம் வரை மண் திருட்டு. இதனை தட்டி கேட்பவர்களிடம் செல்வகணபதி மற்றும் அமைச்சர் ராஜேந்திரன் பெயரை சொல்லி மிரட்டுவதாக சேலம் மேற்கு மாவட்ட நங்கவள்ளி திமுக ஒன்றிய செயலாளர் மீது குற்றச்சாட்டு. நங்கவள்ளி ஒன்றியத்திற்குட்பட்ட கோனூர் கிராமத்தில் கூழையூர் அருகேயுள்ள காணாக்குட்டை என்ற இடத்தில் அரசின் உரிய அனுமதி பெறாமல் தன்னிச்சையாக பதினைந்து ஜேசிபி இயந்திரங்கள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட டிப்பர் லாரிகள், டிராக்டர்களை கொண்டு நாற்பது முதல் எழுபது அடி ஆழம் வரை மண் அள்ளி கொண்டு வருகிறார்கள். மண் அள்ளுவதை தடுத்து நிறுத்தி திமுகவுக்கு அவர் பெயர் உண்டு பண்ணுபவர்கள் மீது முதல்வர் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. வாங்கி படியுங்கள் நாளைய விடியல் முரசு அரசியல் மற்றும் புலனாய்வு மாதம் இருமுறை இதழ்.